நடிகரும் தேமுதிக தலைவருமான கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மறைவிற்கு பிறகு அவருடைய கட்சி பொறுப்பை பிரேமலதா விஜயகாந்த் அவங்க கவனிச்சுக்கிறாங்க. அவங்களுக்கு பக்கபலமாக ரெண்டு மகன்களுமே இருக்காங்க. ஒருவர் விஜய பிரபாகரன், இன்னொருவர் சண்முக பாண்டியன். விஜய பிரபாகரன் பாத்தீங்கன்னா தேமுதிக வேலைகள்ல படு பிஸியாக இருக்காரு. ஆனால் சண்முக பாண்டியனோ அவ்வப்போது சினிமா படங்கள் நடிப்பது, மற்ற நேரங்கள்ல கட்சியை கவனித்துக் கொள்வது அப்படின்னு அவருமே ஒரு பக்கம் படு பிஸியாக இருக்காரு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா சமீபத்துல பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூட கரூர் சம்பவம் பற்றி அவங்களுடைய ஆவேசத்தை வெளிப்படையாக பேசியிருப்பாங்க. Thalapathy Vijay அவர்களை எதிர்த்து பல விமர்சனங்களை முன் வச்சாங்க. இதன் அடுத்து பாத்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருந்த பொழுதே விஜய பிரபாகரன் அவர்களுக்கு நிச்சயதார்த்தம் முடிக்கப்பட்டது. அதன் பிறகு அந்த கல்யாணம் ஏதோ ஒரு பிரச்சனை காரணமாக நிறுத்தப்பட்டது. தற்போது பாத்தீங்கன்னா மீண்டும் விஜய பிரபாகரன் அவர்களுக்கு திருமணம் முடிவாகி இருக்காம். சோ அதற்காக பாத்தீங்கன்னா பிரேமலதா விஜயகாந்த் பல பிரபலங்களுக்குமே அழைப்பு விடுத்திருக்காங்க. அதுல முதலாளாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு தான் அழைப்பு சென்றிருக்காங்க. ஆகையால சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கண்டிப்பாக இந்த விழாக்கள்ல கலந்து கொள்வார் அப்படின்னுமே எதிர்பார்க்கப்படுது. சூப்பர் ஸ்டார் மட்டுமல்ல, கோலிவுட்ல இருக்க பல முக்கிய பிரபலங்களுக்குமே அழைப்பு விட போவதாக தகவலுமே வெளியாக இருக்கு. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.